Hi friends, அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து தமிழ் படத்தில் மட்டும் நடிக்கலைங்க, அவர் வந்து ஹிந்தி படத்துலையும் வந்து நடிச்சிருக்காரு, தெலுங்கு படத்துலையும் நடிச்சிருக்காரு. 1989ஆம் ஆண்டு ஹம் மெயின் சாஹின்ஷா கவுன் அப்படிங்கிற படத்தில் வந்து அவர் வந்து நடிச்சிருந்தார். ஆனால் அந்த படம் வந்து இதுவரைக்கும் ரிலீஸே ஆகலை. ஓகேங்களா? ஏதோ ஒரு பிரச்சனையினால், ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத காரணங்கள்னால ரிலீஸ் வந்து அப்போ வந்து ரிலீஸ் பண்ண முடியல. 1989ஆம் ஆண்டு இந்த படத்தை வந்து ராஜா ராய் ஃபிலிம்ஸ் அவங்க தான் வந்து தயாரித்தாங்க. இயக்குனரும் ராஜா ராய் தான். ஓகேங்களா? அவருடைய தயாரிப்பு நிறுவனமே இந்த படத்தை வந்து தயாரிச்சிருந்தாங்க. இப்போ அனைத்து பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு ரிலீஸுக்கு வந்து தயாராக இருக்குது. ரஜினி சார் கூட sathrugansinha, hemamalini, anitaraj இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. அம்ரீஷ் புரியும் வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. amrishpuri யாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தளபதி படத்தில் கலிவர்தன் கேரக்டரை வந்து அவர் தான் பண்ணியிருந்தார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் amrishpuri வந்து நிறைய படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. தமிழ்லேயும் வந்து நடிச்சிருக்காரு. அவர் நிறையா படத்தில் நடிச்சிருக்காரு. தளபதி இல்லாமல் நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு. 2-3 படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. ஓகேங்களா? 37 வருஷத்துக்கு அப்புறம் 1989ஆம் ஆண்டு வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது 37 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்து 4K தரத்தில், அதாவது வந்து ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி 4K தரத்தில் வந்து இந்த படத்தை வந்து 4K Dolby Atmos, ஓகேங்களா, அது அப்படியே வந்து அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி 4K Dolby அட்மாஸில் வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஓகேங்களா? 4K ultra சவுண்டோட சூப்பராக வந்து ரெடியாகி ரிலீஸ் ஆக போகுது. உண்மையிலேயே வந்து ரஜினி ரசிகர்களுக்கு மட்டும் இது மகிழ்ச்சி கிடையாது, பாலிவுட் ரசிகர்களுக்கும் வந்து மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்காங்க. ஹம் மெயின் சாகின்சா கவுன், ஓகேங்களா? ஹம் மெயின் சாகின்சா அப்படின்னா நாங்கள் தான் இங்கே வந்து சாகின்சா அப்படிங்கிற மாதிரி, ஹம்னாவே நாம் அப்படின்னு அர்த்தம். ஹம் மெயின் சாகின்ஷா கவுன், நாங்கள் தான் இங்கே சாகின்சா, வேறு யார் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குற மாதிரி இந்த படத்தோட பேர் இருக்குது. 5.1 ஒளி வடிவில் மாற்றி 4K தரத்தில் 5.1 சரௌண்டிங் சிஸ்டத்தில் மாற்றி பிரம்மாண்டமாக வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆக போகுது. ஓகேங்களா? மிகுந்த மகிழ்ச்சி தான், மிக்க மகிழ்ச்சி. உண்மையிலேயே வந்து இது சூப்பரான ஒரு அப்டேட் இது. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு லெவல் அப்டேட் இது. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள். Thank you.